பிரியமானவர்களே, காலத்தின் அருமை கருதி மிகவும் சுருக்கமாக வலி ஒரு வரம் என்பதை சொல்லிவிடுகிறேன். இல்லாட்டி நீங்கள் என்ன வலி வரம் ஒன்றும் புரியலையே அப்படின்னு. பொதுவாகவே வலி ஒரு சாபம் என்று உலகம் பார்க்கிறது. Pain is a curse from God அப்படி தான் பார்க்குறாங்க. ஆனால் இயற்கை நீதி வேறு என்பது உண்மை. அறிவியல் பூர்வமாக வலி என்பது ஒரு வரம். எப்படின்னா, எனக்கு இந்த சிந்தனை எப்படி வந்துச்சுன்னா, சில பாட்டிமார் வந்து என்கிட்ட ஜெபிக்க சொன்னாங்க. எதுக்குன்னு கேட்டேன். சாமி, இவன் மகளுக்கு இன்னும் வலி வரல, ஜெபம் பண்ணுங்க, வலி வரட்டும். புரியலம்மான்னு. ஐயா சின்ன சாமி ஒன்றும் புரியலன்ட்டாங்க எனக்கு பார்த்து. பிறகு விளக்கம் கேட்டபொழுது தான் அவள் கர்ப்பிணி பெண், அவளுக்கு வலிச்சா தான் குழந்தை பிறக்குங்கிறது என்னை சல்லுன்னு. உலகில் ஒரு குழந்தை பிறக்க வேண்டும் என்றால் ஒரு தாய் கருவுற்று அவளுக்கு வலிக்க வேண்டும். பெரிய விஷயம் அது. அப்படி யோசித்து பார்க்கிற பொழுது அடை வச்ச குஞ்சு போய் பார்க்க போனேன். அதை விரியதை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. என்னன்னு கேட்டேன். முட்டை தானாக விரிஞ்சிடணும். அப்போ யோசிக்கும்போது எனக்கு புரிஞ்சுது, படித்து பார்த்தால் அந்த குறிப்பிட்ட 19 நாள் 20 நாள் வந்த உடனே அந்த கோழி குஞ்சுக்கு வலிக்குமா. வலி தாங்காமல் தான் அதை தனது அலகை வைத்து குத்தி திறந்துக்கிட்டு வெளியே வந்துடுமா. ஒரு தாய்க்கு வலி வரவில்லை என்றால் பிரச்சனை, தாயும் சேயும் செத்து போக வாய்ப்பு இருக்கிறது. அது ஒரு கோழி குஞ்சுக்கு வலிச்சாதான் அது பிறக்க முடியும், வெளியில் வர முடியும். இன்னும் ஆராய்ந்து பார்க்கிற பொழுது புரிந்தது, நம் உடலில் வலி இல்லை என்றால் வாழ்வில்லை. ஏன்னா நமக்கு வயிறு வலிச்சது, நம்ம வலிச்ச உடனே ஐயோ அப்படின்னு வச்ச உடனே நமக்கு வயிற்று வலின்னு நமக்கு டாக்டர் கண்டுபிடிச்சிடுவார். ஏன்னு வச்சா இடுப்பு வலிக்குது, ஆன்னு தலைவலி, எங்கே கை வைக்கிறோமோ அங்கே வலிக்குது, ஏன்னு வச்சா இதய வலி. நம்மளை காப்பாற்றுறது ஈஸி. இதயத்தில் கோளாறு, வலி இல்லாட்டி என்ன ஆகும்? நம்ம பாட்டில் உட்காந்துட்டு இருப்போம், நமக்கும் செத்து போயிடும். எங்கே கோளாறு என்பதை அறிவிப்பது வலி. வலி ஒரு வரம். இந்த உலகில் ஒரு ஜீவன் வந்து விட வேண்டும் என்றால் வலிக்க வேண்டும். அது மனிதனோ கோழி குஞ்சோ எதுவோ. நாம் உயிர் வாழ வேண்டும் என்றால் உடலின் ஒவ்வொரு உறுப்புகளும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது, பழுதடைந்ததுன்னு சொல்றதே வலிதான். அப்போ நம்ம வாழ வைக்கிறதே வலி. இந்த உடல்லேருந்து ஒரு 5 ஹவர்ஸுக்கு ஒரு 1 ஹவருக்கு வலியை எடுத்துறோன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் உட்காந்துட்டீங்க, பின்னாலேருந்து யாராவது ஒரு பெரிய வாள் எடுத்து சத்தக் அப்படி குத்துனா அவங்களுக்கு தெரியுமா? நம்ம பாட்டில் பிரசங்கம் கேட்டு டபக்குன்னு விழுந்துருவீங்க.
நம்மளை யாராவது லேசாக தொட்டாலே கால் பட்டால் யாரது அப்படின்றோம் நம்ம. அப்போ நம்ம வாழ வைக்க யாரும் அப்படி கையை கொண்டு போனால் இப்படி வச்சுருவோம். Defensive mechanism. நம்மை வாழ வைப்பதே வலிதான். பெரிய விளக்கங்கள் சொல்லலாம், சுருக்கமாக முடிச்சிடறேன். இப்போ இயேசு பல பேருக்கு ஒரு கேள்வி இருக்கு, ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு வதப்பட்டு ரணகலப்பட்டு இதோ மனிதன் சொல்லுகிற அளவுக்கு எலும்புகளெல்லாம் நொறுக்கப்பட்டு உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வதைக்கப்பட்டு சிதைக்கப்பட்டு சின்னாபின்னப்படுத்தப்பட்டு இப்படி மீட்பு கொடுக்கணுமா நீங்கள் நினைக்கலாம். இயற்கையின் நியதி அது. ஒன்று பிறக்க வேண்டும் என்றால் ஒன்றுக்கு வலிக்க வேண்டும். இந்த உடல் வாழ வேண்டும் என்றால் வலி உள்ளக்குள் இருக்கணும். அதுதான் பிரியமானவர்களே, கடவுள் அந்த தத்துவத்தை சொல்லுவதற்காகத்தான் வந்திருக்கிறார். வலியை பார்த்து பயப்படாத, வலி உன்னை வாழ வைக்கிறது. இளைஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க, எக்ஸசைஸ் பண்ணுவோம், போட்டு ஆன்னு முக்குவான். ஏன்டா இந்த முக்கு முக்கிறேன்னா அவன் சொல்லுவான், ஃபாதர் உங்களுக்கு தெரியாது, முக்கிறது இப்போ தான், ஆனால் நாங்கள் டிஷர்ட் போட்டு அப்படி மடக்கி வச்சுட்டு அப்படி போகும்போது எத்தனை ஃபிகர் கீழே உழுவணுவான். அப்போ அவன் என்ன நினைக்கிறான், இந்த வலியை தாங்கிக் கொள்வோம்னு நினைக்கிறான். எவ்வளோ பேர் அத்லெட்ஸ் இருக்கான், காலங்காலத்தில் எழுந்துச்சு ஓடுவான், பயிற்சி செய்வாங்க, பயங்கரமாக பயிற்சி செய்வான். ஏன்டான்னா எனக்கு ஒரு நாள் வெள்ளி தங்கமொத்த பதக்கம் கிடைக்கும், வெள்ளி பதக்கம் கிடைக்கும்ன்றான். வலிக்க வலிக்க இரவும் பகலாக உட்கார்ந்து படித்து கொண்டிருப்பார்கள், தூக்கத்தை போக்கு. எதற்குன்னா பின்னால் ஒரு வெற்றி இருக்கிறது. பிரியமானவர்களே, நாம் அனைவரும் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இயேசு வலியை வருத்தி கொண்டார். அவர் ரத்தத்தை சிந்த, இயேசுவின் ரத்தம் ஜெயம்னு சொல்றீங்க, வாய்கிழியே சொல்லுகிறோம் இயேசுவின் ரத்தம் ஜெயம். என்ன ஜெயம்? அதுதான் ஜெயம். இயேசுவின் வலி சிந்துகின்ற ரத்தம் நமக்கு வாழ்வளிக்கும். இது இயற்கை. தியாகிகள் யார்? எத்தனையோ பேர் உயிர் சிந்தினார்கள், உயிரை துறந்தார்கள், வாழ்கிறது. இந்த தேசத்தின் விடுதலைக்கு பின்பு ஒரு மணி எத்தனை பேர் உயிர் சிந்தினார்கள்? வேத சாட்சிகள். அவர்கள் வேத சாட்சிகளின் ரத்தம் திருச்சபையின் சொத்துன்னு சொல்லுவாங்க. எனவே பிரியமானவர்களே, இன்றிலிருந்து நாம் ஒரு கருத்தை தெளிவாக இயேசுவினுடைய துயரத்தை, வலியை பற்றி சிந்திக்கின்ற இந்த நாளில், மரணத்தை சிந்திக்கின்ற இந்த நாளில் நாம் இதை மனதில் நினைத்துக் கொள்வோம். வலி என்பது சாபம் அல்ல, வலி ஒரு வரம். நமக்கு ஒவ்வொரு முறை வலிக்கின்ற பொழுதும் நாம் பண்படுத்தப்படுகிறோம், நாம் ஒரு புது வாழ்வுக்குள் நுழைகிறோம் என்பது பேருண்மை. அதை ஏற்றுக்கொள்வோம். இயேசு பட்ட வலி நமக்கு வாழ்வாகிறது, இயேசு சிந்திய ரத்தம் நமக்கு ஜெயமாகிறது என்பதை உணர்ந்து கொள்வோம். எனவே ஒருவருக்கு நமக்கு எப்பொழுதெல்லாம் வலிக்கிறதோ அப்பொழுது மகிழ்ச்சியோடு வலியை ஏற்றுக்கொள்வோம். வலி நம்மை வாழ வைக்கிறது. கடவுள் இந்த வலியை தாங்கிக் கொள்கின்ற சக்தியும், இந்த வலியினால் மிகப்பெரிய ஒரு புது யுகத்தை நாம் நமக்குள்ளும் நமக்கு வெளியும் உருவாக்குகின்ற சக்தியும் தர வேண்டும் என்று ஒருவருக்காக ஜெபிப்போம். ஆமென்.